என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்து எனை வீழ்த்தி விட்டாய் நாவல் பகுதி பதினாறு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். பழனியின் முகத்தில் வழக்கத்திற்கு மாறாக ஒரு பிரகாசத்தை சூர்யா மற்றும் அவனது குடும்பம் கண்டது. அதன் காரணத்தையும் அவர்களால் யூகிக்க முடிந்தது. சூர்யா அப்பா பரமேஸ்வரிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது சூர்யாவிடம் பேசிக் கொண்டிருக்கும் பழனியின் கவனம் சூர்யா அப்பா மீதும் அவர் பேச்சிலும் தான் இருந்தது. அதை அவர் கவனிக்காமல் இல்லை. பரமேஸ்வரிடம் பேசி முடித்த சூர்யா அப்பா பழனி அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருப்பதால், சந்திரமதி, பரமேஸ்வர் நாளைக்கு வேலைக்கு வரும்போது உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறதா சொல்லியிருக்கான். இப்ப வந்து கூட்டிட்டு போயிருப்பாங்களாம். ஆனா வெளியூர் எங்கேயோ போயிருக்காங்களாம். வர ரொம்ப லேட் ஆகுமா என்று கூற அவளும் அது சரி என்று நம்பி மனதை சிறிது ஆசுவாசப்படுத்திக் கொண்டாள். பழனி ஒரு எட்டு மணி வரை சூர்யாவோடு அமர்ந்து பேசிவிட்டுதான் வீட்டிற்கு திரும்பினான். அவன் சென்ற பிறகு இரவே பரமேஸ்வர் வந்து சந்திரமதியை அழைத்து செல்வான் என்பதை அனைவரிடமும் சூர்யா அப்பா கூற, அப்புறம் எப்ப நாளைக்கு வந்து கூட்டிட்டு போறதா முன்னாடி சொன்னீங்க என்று கேட்டாள் இளவரசி. ஏன்னு தெரியல, எனக்கு அந்த நேரத்துல அப்படிதான் சொல்ல தோணிச்சு. பழனியை காட்டி கொடுக்காமல் அப்பா அப்படி கூறினாலும் பழனிதான் காரணம் என்று சூர்யாவுக்கு புரிந்தது. சூர்யா அப்பா தன் அறைக்கு சென்று ஒரு வெற்று காசோலையை எடுத்து வந்து மதியிடம் நீட்டினார். உனக்கு எவ்வளவு காசு வேணுமோ அதை எழுதி எடுத்துக்க என்று அவர் கூற அதை கையில் வாங்கியவள், சார் காசுதான் பெருசுனா எனக்கு இந்த காசோலை தேவையே இல்லையே. இந்த காசோலையில எவ்வளவு காசை ஃபில் பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. அதை விட அதிகமான காசை நான் நினைச்சா சம்பாதிக்க முடியும். இந்த வீட்டிலேயே உட்கார்ந்துகிட்டு இது என்னுடைய வீடு, நான் இந்த வீட்டு மருமகன்னு மட்டும் நான் சொல்லி இருந்தா போதுமே என்று கூறி அந்த செக்கை டீப்போ மீது வைத்துவிட்டு கல்யாணி அறைக்குள் சென்று படுக்கையில் வீழ்ந்தாள். அவள் விழிகள் கசிந்து தலையணை நனைய அவள் தோளில் அந்த கரம் பதிந்தது. திடுக்கிட்டு தலையை திருப்பி பார்த்தாள். நிறைந்த விழிகளோடு நிற்கிறாள் கல்யாணி. இனி நம்ம எப்பம்மா சந்திச்சுக்க போறோம் என்று கேட்டு கல்யாணி அழ அவளை கட்டிக்கொண்டு மதியும் அழுதாள். மதி வீட்டிற்கு செல்லும் வரை அவளை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சூர்யா மனம் விரும்புகிறது. ஆனால் அவள் கண்ணில் கூட படாமல் கல்யாணி அறைக்குள் சென்று பதுங்கிக் கொண்டாளே, என்ன செய்வான்? இரவு அனைவரும் உண்ண அமரும் போது கல்யாணியிடம் சந்திரமதியை அழைத்து வருமாறு சூர்யா அப்பா கூற அவளும் சென்று மதியை அழைக்க, இல்லக்கா எனக்கு பசிக்கல, ஒருவேளை பசிச்சாலும் நீங்க பண்ணி கொடுக்கிற கூழ் எனக்கு போதும் என்று அவள் கூறி அனுப்ப அதை அப்படியே வந்து கல்யாணியும் கூற சூர்யா அம்மா தன் இருக்கையிலிருந்து எழுந்தார். நேராக கல்யாணி அறைக்கு வந்து சந்திரமதியின் கரத்தை பிடித்து, வாம்மா இன்னையோட நம்ம பிரிய போறோம், எங்க கூட உட்கார்ந்து சாப்பிடு என்று கூற அதுதான் இன்னைக்கு நாம பிரிய போறோமே, அப்புறம் எதுக்கு இந்த பாசம்? அவள் அப்படி கேட்டதும் அவர் விழிகள் நனைந்தது. எங்க யாருக்கும் இப்போ உன் மேல எந்த கோபமும் இல்ல, உனக்கும் எங்க மேல கோபம் இல்லைன்னா நீ எங்க கூட உட்கார்ந்து சாப்பிட்டுதான் ஆகணும், வாம்மா என்று அவர் அழைக்க அதற்கு மேல் பிடிவாதம் பிடிக்கவா முடியும்? அவளும் எழுந்து வந்தாள். அவர்களோடு அமர்ந்து உண்ணும் போது அவள் விழிகள் நிறைந்து வழிந்து கொண்டே இருந்தது. அதை ஒருவரும் காணாமல் அவள் துடைக்கும் போதும் சூர்யா விழிகளில் அது சிக்காமலாயிருக்கும். தன்னை பிடிக்கவில்லை என்று கூறுகிறாள். பிறகு ஏன் இந்த கண்ணீர்? இந்த வீட்டை விட்டு செல்ல மனமில்லையோ? இந்த வீட்டில் இருப்பவர்கள் மீது இருக்கும் பாசத்தில் அழுகிறாள் என்று அவனால் நம்ப முடியவில்லை. உணவை முடித்து அனைவரும் எழுந்து கொண்டனர். சந்திரமதியின் கரத்தை பிடித்த சூர்யாவின் அம்மா ரொம்ப நன்றிமா என்று கூற அவன் அப்பாவும் ஆமாம்மா, நீ செஞ்ச எல்லா உதவிக்கும் ரொம்ப நன்றி என்றார். எதுக்காக இப்ப இந்த நன்றி? புரியாமல் மதி கேட்க, நீ சொன்ன மாதிரி நீ பணத்துக்கு ஆசைப்பட்டிருந்தா இங்கேயே தங்கி எங்களை டார்ச்சர் பண்ணியிருக்க முடியும். நீ அதை செய்யலையே, அதுக்கு நன்றி சொல்லிதானே ஆகணும். அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. இளவரசியும் அவள் கரத்தை பிடித்து கொண்டு, சாரி சந்திரமதி, நான் கூட உன்னை தப்பாவே நினைச்சிட்டேன் இன்னைக்கு வரைக்கும். ஆனா அது தப்புன்னு எனக்கு இன்னைக்குதான் புரிஞ்சது. இன்னைக்கு எக்ஸாம் முடிஞ்சு உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போதுதான் சுதாகர் வந்து என்கிட்ட பேசினான். அவன் மரத்துல அடிச்சு விளையாடிட்டு இருந்த கல்லுதான் என்னுடைய நெத்தியில பட்டுச்சான். எனக்கு பயந்து என் கண்ணுல படாம அவன் தப்பிச்சு போனதாவும் அதை நீயும் ஃப்ரெண்ட்ஸும் பாத்துட்டதாவும் அவனை காட்டி கொடுக்க வேண்டான்னு உங்ககிட்ட சொல்லிட்டு போனதாவும் அவன் சொன்னான். அதனாலதான் நீ அவனை காட்டி கொடுக்கலன்னு எனக்கு அப்பதான் புரிஞ்சது. என்ன மன்னிச்சிடு என்று கூற, இப்பவாவது உனக்கு உண்மை புரிஞ்சதே, அதுவே போதும் என்றாள் மதி. சூர்யா மட்டும் எதுவும் பேசாமல் அமைதியாக சிறிது நேரம் அவளை பார்த்தபடி நின்றுவிட்டு மாடிக்கு சென்றான். சந்திரமதி, பரமேஸ்வர் எப்ப வருவான்னு தெரியலம்மா, வந்தா நீ கிளம்பிடு, நான் டேப்லெட் எடுத்துக்கிறது உனக்கு தெரியும்ல, தூக்கம் வருது என்று கூறிய சூர்யா அப்பா அறைக்குள் செல்ல சூர்யா அம்மா சந்திரமதியை கட்டி அணைத்து அவள் நெற்றியில் அழுத்தி ஒரு தாய் பாசத்தோடு முத்தமிட்ட பின் அறைக்கு சென்றார். இளவரசியும் அவளை கட்டி தழுவி விடை கொடுத்து விட்டு மாடிக்கு செல்ல சந்திரமதிக்கு துக்கம் தொண்டையை அடைத்தது. அவளிடம் இன்று வரை காட்டாத பாசத்தை அவள் இன்று போக போகிறாள் என்று அறிந்ததும் அனைவரும் பொழிய அவளால் மனதில் மறைத்து வைத்த வேதனையை அதற்கு மேலும் மறைத்து வைக்க முடியாமல் கல்யாணியை கட்டி கொண்டு அழுதாள். எனக்கு இங்கிருந்து போக பிடிக்கல கல்யாணிக்கா, ஆனா போய்தானே ஆகணும் என்று அழுதவளின் விழிகள் மிகவும் தற்செயலாக மாடியை பார்த்தது. அதோ மார்புக்கு குறுகே கைகளை கட்டியபடி அவளையே பார்த்தபடி மாடியில் நிற்கிறான் சூர்யா. ஐயோ, இவரு பார்த்துட்டாரே, இனி இவர் மேல இருக்கிற பாசத்துல நான் அழுறதா நினைச்சிட்டா என்ன பண்றது? அதுவும் ஒரு காரணம்தான், ஆனா அதை காட்டிக்கவா முடியும் என்று நினைத்தவள், கல்யாணிக்கா, உங்களை விட்டு பிரிய மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இனி நம்ம எப்போ எங்க சந்திச்சுக்க போறோம் என்று சிறிது சத்தமாக சூர்யா காதில் விழும்படி கேட்டாள். கவலைய விடுமா, என்ன பார்க்கணும்னு உனக்கு தோணுதா? ஒரே ஒரு போன் மட்டும் பண்ணு, ஓடி உன் வீட்டுக்கே வந்துடுறேன். உன்னை பார்க்கணும்னு எனக்கு தோணும் போதும் ஓடோடி வந்துடுறேன். அப்புறம் எதுக்கு அழற? அவள் விழிகளை துடைத்து விட்டபடியே கல்யாணி கூறினாள். சரி, பரமேஸ்வர் வர்ற வரைக்கும் என்ன செய்ய போற? இங்கேயே இப்படியே ஹால்லயே உட்கார்ந்து இருக்க போறியா? இல்லக்கா, உங்க ரூம்ல உட்கார்ந்து கதை பேசலாம். சரி வா என்ற கல்யாணி அவளையும் அழைத்து கொண்டு தன் அறைக்கு சென்றாள். சூர்யா அவனது அறைக்கு வந்து படுக்கையில் சாய்ந்தான். ஆனால் தூக்கம் வரவில்லை. மதியை வழி அனுப்பாமல் அவனுக்கு எப்படி உறக்கம் வரும்? எழுந்து ஜன்னலின் அருகில் வந்தவன் ஜன்னலை திறந்துவிட்டு அதன் அருகில் ஒரு இருக்கையை போட்டு அமர்ந்து பரமேஸ்வர் வரவுக்காக காத்திருந்தான். நேரம் ஓடிக்கொண்டே இருந்தது. இரவு பனிரெண்டு மணி ஆகிவிட்டது. இன்னும் பரமேஸ்வர் வரவில்லை. பனிரெண்டு முப்பதும் ஆகிவிட்டது. ஜன்னலின் ஓரம் அமர்ந்திருக்கும் சூர்யா இதமான தென்றல் உள்ளே நுழைய அந்த காற்றில் தன்னையும் அறியாமல் இடையிடையே உறங்கியும் போனான். இன்று வீட்டில் காவலுக்கு இரண்டு காவலர்கள் மட்டுமே இருக்கிறார்கள். ஒருவர் முன்வாசலில், ஒருவர் பின்வாசலில். இன்று இங்கு ஒரு விசேஷமான நாள். இன்று என்றால் விடியும் காலை பொழுதில் ஒரு விசேஷ பூஜை காளி கோயிலில் நடக்கப் போகிறது. அதற்கான ஏற்பாடுகளை காவலர்கள் தான் செய்ய வேண்டும். அதற்கும் காரணம் இருக்கிறது. பாதுகாப்பாக சூர்யா வீட்டில் வைக்கப்பட்டிருக்கும் அம்மனின் தங்க நகைகள், தங்க திரிசூலம், தங்க மகுடம் அனைத்தையும் பத்திரமாக கோயிலுக்கு எடுத்து சென்று அதை பூசாரியிடம் கொடுப்பது காவலர்களின் வேலை. அதை பூசாரிகள் அம்மனுக்கு அணிவித்து அலங்காரம் செய்யும் போது அதை திருடிச் செல்ல வெளியூரிலிருந்து திருடர்கள் வருவது வழக்கம். அவர்களை விரட்டி அடிக்க வேண்டும் அல்லவா? அதற்காக காவலர்கள் விடிய விடிய கோயிலில் தான் இருப்பார்கள். வருடம் ஒரு முறை வரும் மகா அமாவாசை அன்றுதான் இந்த சிறப்பு பூஜை நடக்கும். அமாவாசை அன்று இருள் அல்லவா சூழ்ந்திருக்கும். இந்த நாள் அம்மன் ஒளியாக நின்று ஊரை காப்பாற்ற நடத்தப்படும் சிறப்பு பூஜை இது. இன்று முழுவதும் கோயிலில் எரியும் விளக்குகள் அணையாமல் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அது கூட காவலர்களின் பொறுப்புதான். காசி பரமேஸ்வர் இன்னும் வந்து சேரவில்லை. கையில் இருந்த செல்போனில் நேரத்தை பார்த்தான் சூர்யா. பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து. அப்போதுதான் வீட்டு முன் வாசலில் ஒரு ஆட்டோ வந்து நின்றது. காசி பரமேஸ்வர் இருவரும் அந்த ஆட்டோவிலிருந்து இறங்குவதை அவன் கண்டான். இதே நேரம் சந்திரமதி கல்யாணி இருவரும் சமையல் அறையில் ஏதோ வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். மதிக்காக ஏதேதோ பலகாரங்களை செய்து கொண்டிருக்கிறாள் கல்யாணி. அக்கா, எதுக்கு இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கீங்க? இது எதுவுமே தேவையில்லை என்று சந்திரமதி கூற, அதுதான் காசியும் பரமேஸ்வரும் வந்து சேரும் போது பன்னிரெண்டே முக்காலு இல்ல ஒரு மணி எல்லாம் ஆயிடும்னு சொன்னாங்கல்ல, பலகாரம் எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இது என்னுடைய அன்பு பரிசு, இதை எடுத்துட்டு போ. கையில் ஒரு கத்தியை வைத்துக் கொண்டு அங்கும் இங்கும் ஆட்டிக்கொண்டிருந்த சந்திரமதியின் செவியில் ஏதோ ஒரு குரல் வந்து விழுந்தது. அக்கா, அண்ணனுங்க வந்துட்டாங்கன்னு தோணுது, யாரோ பேசுற சத்தம் கேக்குது சந்திரமதி கூற கல்யாணியும் செவியை தீட்டி சத்தம் ஏதாவது கேட்கிறதா என்று பார்த்தாள். ஆம், யாரோ பேசும் சத்தம் கேட்கிறது. ஆனால் மதியின் மனதில் ஒரு சந்தேகம். அக்கா, அவங்க வந்தா முன்வாசல் வழியா தானே வரணும், எதுக்காக பின்பக்க வழியா வராங்க? மதி கேட்க மதியின் சந்தேகம் கல்யாணியையும் தொற்றிக் கொண்டது. அவள் சமையல் அறை கதவை திறக்க முயல, அக்கா அக்கா குரல் வித்தியாசமா கேக்குது, இது அண்ணனுங்க குரல் இல்ல, வேற யாரோ பேசுறாங்க, கதவை சத்தம் இல்லாம திறங்க என்றாள் மதி. கல்யாணியும் சத்தம் இல்லாமல் கதவை திறக்க அதோ நான்கு ஐந்து பேர் இளவரசி அறையின் கீழே நின்று இளவரசி அறையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இருவரும் அதிர்ச்சியில் உறைந்து போன நொடி அது. இதே நேரம் காசி பரமேஸ்வர் இருவரும் கேட்டில் காவல் நிற்கும் காவலனிடம் ஏதோ கூற அவனும் கேட்டை திறக்க இருவரும் முன்வாசலை நோக்கி நடந்து வந்து கொண்டிருக்க அதை பார்த்த சூர்யா தன் அறையிலிருந்து வெளியே வந்து மாடியிலேயே நின்று கொண்டான். மதி கல்யாணி இருவரும் அதிர்ச்சியோடு இளவரசி அறையை பார்க்க அதோ அவளது அறை ஜன்னல் வழியாக இருவர் கீழே இறங்கி வருகிறார்கள். ஒருவர் தோளில் மயங்கிய நிலையில் கிடக்கிறாள் இளவரசி. மதி கல்யாணி இருவரும் கத்த முயல்கிறார்கள். ஆனால் அவர்கள் நா எழ மறுக்கிறது. ஆனாலும் கத்தாமல் இருக்கவா முடியும்? எப்படியோ தங்கள் நாவை அசைத்து காப்பாத்துங்க என்று கத்தியபடி இருவரும் அந்த ரவுடிகள் நிற்கும் இடத்தை நோக்கி ஓட குரல் கேட்டு வீட்டு வாசலை நெருங்கி இருந்த காசி பரமேஸ்வர் இருவரும் பின்னால் ஓடி வந்தனர். அதற்குள் இளவரசியோடு கீழே இறங்கிவிட்ட அந்த இருவரும் மதி கல்யாணி குரல் கேட்டு மாட்டிக்கொண்டோம் என்று புரிய இளவரசியை அப்படியே கீழே படுக்க வைத்துவிட்டு தங்கள் கூட்டாளிகள் ஓடிய திசையை நோக்கி அவர்கள் பின்னால் ஓட காசி பரமேஸ்வர் இருவரும் பாய்ந்து வந்துவிட்டனர். அந்த ரவுடிகளை சுற்றி வளைத்து அவர்கள் தாக்க முன்வாசலிலும் பின்வாசலிலும் காவல் நின்று கொண்டிருந்த இரு காவலர்களும் ஓடி வந்துவிட்டனர். மதி கல்யாணியின் குரலை கேட்டதும் ஏதோ ஆபத்து என்பதை புரிந்து கொண்ட சூர்யா வீட்டின் மொத்த விளக்குகளின் மாஸ்டர் சுவிட்சை போட்டுவிட்டு மாடி இறங்கி ஓடி வந்தான். வீடே விழித்துக் கொண்டது. ரவுடிகள் முகமூடி அணிந்துதான் வந்திருக்கிறார்கள். காசி பரமேஸ்வரை தாக்கிவிட்டு அந்த ரவுடிகள் தப்பி ஓட பின்னால் ஓடி வந்த காசி எட்டி ஒருவனின் சட்டையை பிடித்து இழுத்து அவன் முகமூடியை கழற்ற பரமேஸ்வரும் ஒருவனின் சட்டையை எட்டி பிடித்து அவன் முகமூடியை கழற்ற முயல முகமூடிகள் காசி பரமேஸ்வரின் கைக்கு வந்துவிட்டாலும் இருவரும் தவறி கூட திரும்பி பார்த்து தங்கள் முகத்தை காட்டிக் கொள்ளவில்லை. ஆனால் அவர்கள் முகத்தை பார்ப்பதற்காகவே அவர்கள் முன்னால் வந்து நின்ற மதி இருவரின் முகத்தையும் மிகவும் தெளிவாக பார்த்து விட்டாள். கோபத்தில் கையில் வைத்திருந்த கத்தியால் சரக் சரக் என்று இருவரின் முகத்திலும் கோடும் போட்டுவிட்டாள். வலியில் துடித்த இருவரும் மதியை தாக்க முயன்றாலும் மாட்டிக்கொள்வோம் என்பதால் உன்னை அப்புறம் பாத்துக்கிறோண்டி என்று கர்ஜித்துவிட்டு தப்பி ஓடி புறப்பட்டு விட்ட ஜீப்பின் பின்னால் ஏறிக்கொண்டனர்.
சூர்யா ஓடி வருவதற்குள் அனைத்தும் முடிந்துவிட்டது. என்னாச்சு என்று அவன் கேட்க, இளவரசி மேடத்தை யாரோ கடத்திட்டு போக முயற்சி செஞ்சாங்க சார். நாங்க பார்த்ததால விபரீதம் எதுவும் நடக்கல பரமேஸ்வர் கூற, இப்ப இளவரசி எங்க? சூர்யா கேட்கவும் அவனது அப்பா அம்மாவும் வந்து சேர்ந்து விட்டனர். அது அங்க என்று காசி கூற அனைவரும் இளவரசியை நோக்கி ஓடி வந்தனர். தரையில் கிடத்தப்பட்டிருக்கும் இளவரசியின் தலையை தூக்கி மடியில் வைத்துக் கொண்டு அவள் கன்னத்தை தட்டி, இளவரசிமா இளவரசிமா எந்திரிம்மா என்று அழைத்து அவளை எழுப்ப முயற்சி செய்து கொண்டிருந்தாள் கல்யாணி.
ஆனால் அவள் மயக்கம் தெளிந்த பாடில்லை.
சூர்யா இளவரசியை தூக்கி கொண்டு வீட்டிற்குள் வந்தான். பகுதி பதினாறு நிறைவடைந்தது. பகுதி பதினேழில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.